நம்ம மக்கள் விரும்பும்
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் கடந்த ஆண்டு திடீரென்று ஒரு நாள் பேரவை கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது நரம்பியல் துறை கட்டிடத்தில் தீ விபத்து ஏற்பட்டு கட்டிடம் பலத்த சேதத்திற்குள்ளானது. ஒரு நூற்றாண்டை கடந்த அந்த கட்டிடத்தில் ஏற்பட்ட பாதிப்பு உடனடியாக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அதே இடத்தில் புதிய கட்டிடத்தை கட்டித் தருவதற்கு நிதி ஆதாரத்திற்கு உத்தரவிட்டு உடனடியாக அன்றைக்கே அதை சட்டமன்றத்தில் அறிவிக்கவும் சொன்னார்கள். அந்த வகையில் அன்றைக்கே 1,00,000 சதுரடிக்கு மேற்பட்ட ஒரு புதிய கட்டிடம் நரம்பியல் துறைக்கு கட்டித்தரப்படும் என்கின்ற அறிவிப்பு அறிவிக்கப்பட்டது. அதன்படி தொடர்ந்து நிதிநிலை அறிக்கையிலும் கூட அறிவிக்கப்பட்ட அறிவிப்புகளில் ஒன்றாக அது இடம்பெற்றது. அந்த வகையில் ரூபாய் 65 கோடி மதிப்பீட்டில் 1,12,247 சதுரடி பரப்பில் தரை மற்றும் 4 தளங்களுடன் கூடிய ஒரு கட்டிடம் கட்டும் பணி இன்றைக்கு தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கட்டிடத்தை பொறுத்தவரை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் புதிய நரம்பியல் பிரிவு கட்டிடமாக நரம்பியல் துறைக்கு புதிய அளவில் அங்கே பயன் இருக்க இருக்கிறது. அந்த கட்டிடத்திற்கான அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது. அதேபோல் எழும்பூரில் இருக்கிற துணை செவிலியர் பயிற்சி பள்ளியில் 12 கோடியே 65 லட்சம் மதிப்பீட்டில் 5 தளங்கள் கொண்ட 6 பயிற்சி ஆய்வகங்கள், கலந்தாய்வு கூடம் ஆகிய வசதிகளுடன் புதிய கட்டிடம் ஒன்று தற்போது கட்டப்பட்டு இப்போது செவிலியர்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கட்டிடத்தை பொறுத்தவரை 6 பயிற்சி ஆய்வகங்கள், அனைத்து வசதிகளுடனும் கூடிய 40 விடுதி அறைகள், அதிநவீன ஒலி ஒளி சாதனங்களுடன் கூடிய ஒரு கலந்தாய்வு கூடம் என்கின்ற வகையில் இந்த கட்டிடம் இன்றைக்கு 12 கோடியே 65 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டது. அந்த கட்டிடமும் இப்பொழுது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கட்டிடத்தோடு சேர்ந்து தமிழ்நாட்டில் மொத்தம் 11 இடங்களில் இன்றைக்கு அரசின் துணை செவிலியர் பயிற்சி பள்ளிகள் இயங்குகிறது. இந்த துணை செவிலியர் பயிற்சி பள்ளிகளில் இன்றைக்கு இந்த 11 இடத்திலும் தலா 60% மாணவிகள் செவிலியர்கள் இன்றைக்கு பயின்று வருகின்றனர். 660 மாணவிகள் ANM என்று சொல்லக்கூடிய பயிற்சியினை பெறுகிறார்கள். இவர்கள் பயிற்சி காலத்தில் இன்றைக்கு 500 ரூபாய் மாதத்திற்கான உதவித்தொகையாக வழங்கப்பட்டு வருகிறது. வணக்கத்திற்குரிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அரசு பள்ளிகளில் படித்த மாணவர்களுக்கு புதுமை திட்டத்தின் கீழ் ரூபாய் 1000 வழங்கப்படும் என்று அறிவித்து உயர்கல்வி பயில்கிற அனைத்து மாணவிகளுக்கும் இன்றைக்கு தலா 1000 தந்து கொண்டிருக்கிறார்கள். ஏறத்தாழ 2.5 லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவிகள் தமிழ்நாட்டில் அதன் மூலம் பயன்பெற்று வருகிறார்கள். அந்த வகையில் இந்த 660 ANM பயிற்சி பெறுகிற செவிலியர்களுக்கும் மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. ஆக மொத்தம் இந்த ANM பயிற்சி என்பது 2 ஆண்டு காலம் நடைபெறுகிறது. இந்த 2 ஆண்டு காலத்திற்கு ஒவ்வொரு மாணவிக்கும் அரசின் சார்பில் 36,000 ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இவர்களுடைய பயிற்சி காலத்தில் ஏற்கனவே வெறும் 500 மட்டுமே கடந்த ஆட்சி காலத்தில் வழங்கப்பட்டு வந்தது. அது தற்போது 1500 வழங்கப்பட்டு வருகிறது. இதிலும் இன்னொரு கூடுதலான மகிழ்ச்சி, இந்த ANM பயிற்சி பெறுகிற சகோதரிகள் கிராம சுகாதார செவிலியர்களாக பணியாற்றுவதற்குரிய தகுதியை பெறுகிறார்கள். தமிழ்நாட்டில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இன்றைக்கு கடந்த 2 மாதங்களுக்கு முன்னால் 2271 கிராம சுகாதார செவிலியர்களுக்கான பணி நியமனங்கள் MRBயின் மூலம் நடைபெறும் என்று நோட்டிபிகேஷன் இடப்பட்டது. அந்த வகையில் அந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு மாத காலத்திற்குள் இந்த 2271 கிராம சுகாதார செவிலியர்களுக்கு அந்த பணியாணைகள் வழங்கப்படவிருக்கிறது. வெளிப்படை தன்மையோடு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி இதேபோல் ANM பயிற்சி முடித்த ஏழை எளிய மகளிர் சகோதரிகளுக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு வெளிப்படை தன்மையோடு அவர்கள் அனைவருக்குமே அரசு வேலை என்கின்ற வகையில் ஒரு 2271 பேருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கவிருக்கிறது. எனவே இது போன்ற தமிழ்நாட்டில் இருக்கிற 11 செவிலியர் பயிற்சி துணை செவிலியர் பயிற்சி பள்ளிகளிலும் படிக்கிற இந்த ANM பயிற்சி முடிக்கிற மாணவிகள் கிராம சுகாதார செவிலியர்களாக எதிர்காலத்தில் அரசு பணியில் சேர்வதற்கு இந்த அமைப்புகள் இன்றைக்கு சிறப்பான வழிகாட்டுகிறது. எனவே இந்த கட்டிடத்தை இங்கே திறந்து வைப்பதில் பெருமை அடைகிறோம். அதேபோல் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி வடகிழக்கு பருவமழையின் போது மிகப்பெரிய அளவிலான பாதிப்பை இன்றைக்கு நாம் சந்திக்க நேர்ந்தது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் மழைக்காலம் என்று வந்தவுடனே பொது சுகாதாரத்துறைக்கு இட்ட கட்டளை, தொற்று நோய் பாதிப்புகள், மழைக்கால நோய்கள் பரவா வண்ணம் அந்த நோய் தடுப்புத்துறை கடமையாற்றிட வேண்டும் என்று அறிவுறுத்தினார்கள். அந்த வகையில் கடந்த டிசம்பர் முதல் வாரத்தில் பெய்த அதிகன மழை காரணமாக சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய 4 மாவட்டங்களில் 6/12/2023 முதல் 20/12/2023 வரை 14,365 நடமாடும் மருத்துவ குழுக்களின் மூலம் முகாம்கள் நடத்தப்பட்டது. 14,365 முகாம்கள் இந்த 2 வார காலத்தில் நடத்தி அதன் மூலம் இந்த குறிப்பிட்ட 4 மாவட்டங்களில் பலன் பெற்றவர்கள் என்று எடுத்துக்கொண்டால் 8,45,765 பேர் பலன் பெற்றார்கள். அதேபோல் அந்த மழைப்பொழிவு நடந்து கொண்டிருந்த சமயத்திலேயே தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய 4 தென் மாவட்டங்களில் பலத்த மழை பொழிவு இருந்தது. மிக கனத்த மழை பொழிந்த அந்த சமயத்தில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இதே போன்று நடமாடும் மருத்துவ குழுக்களின் மூலம் முகாம்களை நடத்திட அறிவுறுத்தினார்கள். அந்த வகையில் 17/12/2023 முதல் 12/1/2024 வரை அந்த 4 மாவட்டங்களில் 10,454 முகாம்கள் நடத்தப்பட்டது. ஆக ஒட்டுமொத்தமாக இந்த 2 மழைப்பொழிவுகளின் போதும் சென்னை உள்ளிட்ட இந்த 4 மாவட்டங்கள், அதேபோல் தூத்துக்குடி உள்ளிட்ட 4 தென் மாவட்டங்கள் ஆகிய இந்த 8 மாவட்டங்களில் மட்டும் டிசம்பர் திங்களிலும் ஜனவரி 2 வாரங்களிலும் நடத்தப்பட்ட மருத்துவ முகாம்களின் எண்ணிக்கை 24,819. இந்த 8 மாவட்டங்களிலும் மருத்துவ பயன் பெற்றவர்களுடைய எண்ணிக்கை 13,33,211. எனவே ஒரு 13.5 லட்சம் மக்கள் பயன்பெறுகிற வகையில் சிறப்பான மருத்துவ முகாம்களை நடத்தி இரவு பகல் என்று பாராமல் மழைப்பொழிவையும் பெரிதாக கருதாமல் யாரும் தனியாக போவதற்கு அச்சப்பட்ட இடங்களிலும் கூட மருத்துவர்களும் செவிலியர்களும் அன்றைக்கு மிகுந்த ஒரு ஆத்மார்த்தமான உணர்வோடு பணியாற்றிய அந்த பெருந்தகைகளை பாராட்டுகிற வகையில் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் ஒரு 7000 மருத்துவர்கள் உள்ளிட்ட மருத்துவ கள பணியாளர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்கள் வழங்குவது என்று முடிவெடுத்து அதில் ஒரு 108 பேர் இந்த அரங்கத்தில் தற்போது கௌரவிக்கப்பட்டு அவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. சிறப்பாகவும் குறிப்பாகவும் இன்னொரு நிகழ்வு, அந்த பாதிப்பு ஏற்பட்ட நேரத்தில் தென் மாவட்டங்களில் ஏரல் என்கின்ற ஒரு பகுதியில் இருக்கிற ஆரம்ப சுகாதார நிலையத்தில் அந்த மருத்துவமனையில் 5 அடி உயரத்திற்கு மருத்துவமனை நீர் நிரம்பி இருந்த நேரத்தில் பிரசவத்திற்கு என்று வந்த ஒரு சகோதரியை அங்கே இருந்த ஒரு செவிலியர், அதேபோல் ஒரு உதவியாளர் 2 பேர் அந்த கர்ப்பிணி அந்த சகோதரிக்கு உடனடியாக அங்கே பெரிய அளவில் ஒரு படுக்கையில் படுக்க வைத்து சிகிச்சை அளிக்க முடியாது, பிரசவம் பார்க்க முடியாது. அந்த இருந்தாலும் கூட மின்சார வசதி இல்லாமல் ஒரு கட்டில், கட்டில் மேல் இன்னொரு கட்டில், அந்த மாதிரியெல்லாம் பெரிய வசதியை ஏற்படுத்தி அந்த தாய்க்கு பிரசவம் பார்த்து குழந்தையை பெற்றெடுக்க இவர்கள் உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள். அத்தகைய பிரசவம் பார்த்த செவிலியர் திருமதி ஜெயலட்சுமி அவர்களுக்கும், அவர்களுக்கு உறுதுணையாக இருந்த மருத்துவ பணியாளர் திருமதி பிராட்டம்மாள் அவர்களுக்கும் இங்கே சிறப்பிக்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டார்கள். அவர்களுக்கு பாராட்டு சான்றிதழும் ஒரு பதக்கமும் அளிவித்து ஆளுக்கு தரா 5000 ரூபாய் ரொக்க பரிசும் வழங்கப்பட்டது. அந்த வகையில் இந்த நிகழ்ச்சி இன்றைக்கு 7000 பேர் கௌரவிக்கப்படுகிற வகையில் 108 மருத்துவ பணியாளர்களுக்கும் மருத்துவர்களுக்கும் பாராட்டு சான்றிதழ் தரப்பட்டிருக்கிறது.
சார், புதிதாக இந்த 1021 மருத்துவர்கள் பணியமர்த்தப்பட்டிருக்காங்க. அதுல ஒரு சில கர்ப்பிணி மருத்துவர்கள் இருக்காங்க. அவங்க பணிக்கு சேரத்துக்கு எதனா கால அவகாசம் வழங்கப்படுமா?
அதாவது 1021 பணியிடங்கள் கலந்தாய்வு மூலம் நடத்தப்பட்டு 20 சுகாதார மாவட்டங்களுக்கு பணியில் அமர்த்தும் பணி நடத்தப்பட்டது. இந்த 1021 பேரில் ஒரு 20-30 பேர் கர்ப்பிணி தாய்மார்களாகவும் பிரசவித்த தாய்மார்களாகவும் இருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கடந்த 2.5 ஆண்டுகளுக்கு முன்னால் வரை அரசு பணியாளர்களின் பிரசவ கால விடுப்பு 9 மாத காலம் இருந்ததை இவர் 12 மாத காலமாக ஆக்கினார். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அரசாணை 84 அதன்படி 2021 ஆகஸ்ட் திங்கள் 23ஆம் தேதி திமுகவின் தேர்தல் அறிக்கையில் சொல்லப்பட்டதைப் போலவே அரசு மகளிரின் பிரசவ காலம் பிரசவ விடுப்பு 12 மாதம் என்று அறிவித்தார். அந்த வகையில் அரசாங்கத்தின் சார்பில் அந்த பிரசவ விடுப்பு என்பது இன்றைக்கு நடைமுறையில் இருக்கிறது. என்றாலும் இந்த மருத்துவர்களை பொறுத்தவரை இந்த 20-30 பேர் கர்ப்பிணிகளாகவும் பிரசவித்த தாய்மார்களாகவும் இருக்கிற காரணத்தினால் இவர்கள் முதலில் போய் பணியில் சேர வேண்டும். பணியில் சேர்ந்ததற்கு பிறகுதான் இவர் அரசு பணியாளர். பணியில் சேர்வதற்கு 15 நாட்கள் கால அவகாசம் தரப்பட்டிருக்கிறது. எனவே இந்த குறிப்பிட்ட 20 பேரோ 30 பேரோ எந்த இடத்தை அவர்கள் தேர்வு செய்தார்களோ அந்த இடத்திற்கு போய் சம்பந்தப்பட்ட மருத்துவமனையில் பணியில் சேர்ந்து விட வேண்டும். சேர்ந்ததற்கு பிறகு அவர்களுக்கு பிரசவம் எப்பொழுது நடைபெற்றிருக்கிறது, எவ்வளவு நாட்கள் இன்னமும் விடுப்பு தேவைப்படுகிறது போன்ற விவரங்களை எழுத்துப்பூர்வமாக எழுதி தர வேண்டும். தந்ததற்கு பிறகு நிச்சயம் அரசு விதிமுறைகளின்படி அவர்களுக்கான அந்த விடுப்பு வழங்கப்படும். எனவே பணிக்கு வராமலேயே, அதாவது இந்த 15 நாட்கள் அவகாசத்துக்குள் வராமலேயே இருந்து விடவும் கூடாது. ஒரு நாள் போய் இப்போ கவுன்சிலிங்க்கு வந்திருக்கிறார்கள், பணியானை பெறவும் வந்திருக்கிறார்கள். அதே அந்த வகையிலேயே மருத்துவமனைக்கு போய் பணியில் சேர்ந்து கொண்டு விடுப்புக்கான விண்ணப்பத்தை விடுத்து விடுப்பை பெற்று அவர்கள் அந்த விடுப்பு காலத்தை பயன்படுத்தி கொள்ளலாம்.
சார், இந்த பாண்டிச்சேரியில் ரசாயனம் கலந்த பஞ்சு மிட்டாய் விற்பனை தடை பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டில் கூட நம்ம 2 டேஸ் முன்னாடி மெரினால ஆய்வு பண்ணியிருக்காங்க.
இப்போ ஃபுட் சேஃப்டி அது சம்மந்தமாக ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ரசாயனம் கலந்த அந்த பஞ்சு மிட்டாய் இங்கே விற்குதான்னு முதல்ல தெரியல. ஏன்னா பாண்டிச்சேரியில் கலர் கலராக விற்றுருக்குறாங்க, இங்கே விற்கிறாங்களான்னு தெரியல.
மெரினால கூட ஆய்வு பண்ணாங்க.
என்றாலும் இந்த மெரினா மாதிரியான சுற்றுலா மையங்களில் அது மாதிரி விற்கப்படுதான்றதை பார்க்க சொல்லியிருக்கிறோம். இப்போ அந்த ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட்லேருந்து பார்த்து அதை எடுத்துகிட்டு வந்து ஆய்வுக்குட்படுத்தி அந்த மாதிரியான ரசாயன கலவைகள் இதில் இருக்கான்றதையும் பார்த்து அதனால் ஏற்படுகிற பாதிப்புகள் குறித்து விசாரித்தறிந்து அதற்கு பிறகு நடவடிக்கை எடுக்கப்படும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.